அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவ்வப்போது கிரகங்களுடைய மாற்றத்தால் பலன்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஒவ்வொரு ராசிக்கும் மாறும்போது நம்மளுடைய ராசிக்கு என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குரு பகவான் லாப வீட்டில் அமர்வதால் செல்வம் செல்வாக்கு கூடி வரும். வரவேண்டிய பணம் கண்டிப்பாக கைக்கு வரும். புதிய பதவிகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். சனி பகவான் அஷ்டமத்தில் இருந்து விலகி ஒன்பதாம் வீட்டில் வலுவாக அமர்வதால் எல்லாவற்றிலுமே உங்களுக்கு முன்னிலை வகிப்பீங்க அப்படின்னும் மன நிம்மதி பிறக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன்கள் தெரிந்து கொள்ளணும். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் வாழ்க்கையில் நிறைய தடைகளை ஏற்படுத்துது, அதில் என்னென்ன நீங்கள் தெரிஞ்சு சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு காணப்படும். கடகம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இனிமே வரப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம் மற்றும் பொருளாதாரத்தை பார்க்கும்போது பூர்வீக சொத்துகளில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் விலகுங்க. கணவன் மனைவி உறவுல சுமூகமான போக்கு உண்டாகும். சிரமப்படக்கூடிய உறவினர்களுக்கு நீங்க பொருளாதார ரீதியாக ஆதரவு கொடுப்பீங்க. அதே போல குடும்ப உறுப்பினர்களுக்கு சில ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டு வைத்தியம் மூலமாக குணமடையும். உங்களுடைய பேச்சுக்கு சமுதாயத்தில் நல்ல மதிப்பு ஏற்படும். கடன் பிரச்சனைகள் அகலும். பொருளாதார வரவு திருப்திகரமானதாக இருக்கும். சிலருக்கு திடீர் தன வரவு ஏற்படலாம். பெண்கள் சுயதொழில் செய்யக்கூடிய முயற்சியில ஈடுபடுவாங்க. பலரும் நிறைய விஷயங்கள்ல, அதாவது இந்த அழகு சாதன பொருட்கள்ல துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா நல்ல உற்சாகமா அந்த சு சுய தொழிலில் இறங்கி கண்டிப்பா சாதனை படைப்பாங்க. நல்ல ஒரு லாபத்தை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல மனதை ஒருமுகப்படுத்தி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க தீர்க்கமா முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. குடும்ப உறுப்பினர்களிடையே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதை சுமூகமா தீர்த்து வைப்பீங்க. சொந்த பந்தங்கள் உங்களுடைய ஆலோசனைகளை நாடி வருவாங்க. ஒரு சிலர் உத்தியோகம் சார்பாக வெளியூருக்கு செல்லக்கூடிய காலமாக கூட அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, தொழில் மற்றும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்னிச்சர், ஆடம்பர பொருட்கள், வேளாண் விளைபொருள் ஆகிய தொழிலில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் உண்டாகும். தொழிலதிபர்கள் சமூக அந்தஸ்து மிக்க விருதுகளை பெறுவாங்க. இறக்குமதி ஏற்றுமதி தொழிலில் உள்ளவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ரியல் எஸ்டேட் துறையினர்களுக்கு சிறந்த காலகட்டமாக இது இருக்கும். உத்தியோகஸ்தர்கள், குடும்பஸ்தர்கள் குடும்ப குடும்பத்தில் விருப்பப்படி குழந்தைகளோடு சுற்றுலா சென்று மகிழ்ச்சியாக இருப்பாங்க. உங்களுடைய தனித்திறமை காரணமாக பணியிடத்தில் முக்கியத்துவம் அதிகரிக்கும். பிள்ளைகள் கல்வி விஷயத்தில் பார்க்கும்போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். கலை மற்றும் கல்வியில் பார்க்கும்போது கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. சக கலைஞர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. மேலும் கலைஞர்களுக்கு சமூக மதிப்பு மிக்க விருதுகள் கிடைக்கும். நீங்கள் சினிமா துறையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சிற்ப தொழில் செய்கிறவங்க சிறந்த வாய்ப்புகளை பெறுவாங்க. சிவில் இன்ஜினியரிங், இதில் மெக்கானிக்கல் இந்த பிரிவுகளை சேர்ந்த மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பள்ளி மாணவர்கள் எதிர்கால நலனுக்காக திட்டமிட்டு செயல்படுவாங்க அப்படின்னும், மேல் படிப்புக்காக நல்ல ஒரு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் பொருளாதார வசதியும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய சமயத்தில் ஆன்மீக குருமார்களிடமோ பாடம் சொல்லி தந்த ஆசிரியர்களிடமோ ஆலோசனை பெற்று செயல்படுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அவரவர் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு குலதெய்வத்துக்கு பால் அபிஷேகம் செய்து பிரார்த்தனை செய்வது, பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், எழுத்து பொருட்கள் ஆகியவற்றை தானமாக வழங்குவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுவதால் கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பெரிதாக நீங்கள் எதற்கும் பயந்துக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு நீங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டுட்டு வாங்க, அது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலனையே பெற்றுக் கொடுக்கும். அதே போல் நீங்கள் இதுவரைக்கும் உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இனிமே அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய காலகட்டமாக, அதாவது நீங்கள் நினைத்த விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னும். செலவு செய்கிறதுல நீங்கள் கொஞ்சம் பார்த்து செலவு செய்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் போகும்போது கூட கொஞ்சம் கவனமாக போகிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே மிகவும் நல்ல ஒரு பலன்களை இப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுது சொல்லப்படுது. இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது இது எல்லாமே சேர்ந்து வரதால இந்த வருஷத்தில் வரக்கூடிய இவை எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வருது அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்கள் வீடுகள் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை வருது, பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கூட இந்த வருடம் அமையும் அப்படின்னு நல்லது சொன்ன இதே நேரத்தில் நீங்கள் வீட்டில் கொஞ்சம் வாயை அடக்கி இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே சிறப்புங்க. பொதுவாக இனி இந்த வருடத்தில் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் இந்த சித்திரை மாதத்தில் நிறைய இருக்குது. தங்கம் வாங்குறதுக்கு, புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு இனி இந்த காலத்தில் நல்ல ஒரு சிறப்பான விஷயங்கள் இருக்க போகுது. சுக்கிரனும் வியாழனும் பரிவர்த்தனை நிலையில இருக்காங்க. சூரியன் உச்சம் பெறாரு. சனி சொந்த வீட்டில் இருக்கிறாரு. நீச்சபங்க மற்றும் பரிவர்த்தனை யோகங்கள் இருக்கு. கன்னி, விருட்சகம், மகரம் ராசியில ரொம்பவே சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு இந்த இரண்டு வருடத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே பலன்கள் நல்லதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் குறிப்பிட்ட கடகராசிக்காரர்களுக்கு இனி இந்த மாதத்தில் ராசி அதிபதி நாலாம் இடமான சுக்லஸ்தானத்திலும் சுகாதிபதியினுடைய அதிபதி பாக்கியஸ்தானத்திலும் இருக்கிறதால உங்களுடைய எண்ணம், சிந்தனை, செயல் எல்லாமே சுகத்தையும் பாக்கியத்தையும் நோக்கியுமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், கஷ்டம் இவை எல்லாமே தீரக்கூடிய காலகட்டம். தன்னம்பிக்கை உண்டாகும். எதிலுமே ஜெயிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். தொழிலில் மாற்றம் ஏற்படும். ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் இவை எல்லாம் உண்டாகும். பதவி உயர்வுகள் கிடைக்கும். நல்ல நல்ல தன்மைகள் உண்டாகும் காலகட்டம். இரண்டரை வருடங்களாக உங்களை அழுத்தி கொண்டிருந்த அஷ்டம சனி முடியறதால கடகராசிக்கு இனி விடுதலை பெற பெற்ற உணர்வு இருக்கும் அப்படின்னும், இதுவரை உங்களுக்கு சனி பகவான் இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருந்ததால குடும்பத்தில் இருந்த அலைச்சல், கருத்து வேறுபாடு போன்றவை எல்லாமே விலகும். குடும்பாதிபதி தற்போது வலிமையாக இருக்கிறதால பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. சுயநலமாக இருந்த நீங்க இனி பொதுநலமாக சிந்திப்பீங்க. உங்களுடைய பேச்சை கேட்காம இருந்த நிலையெல்லாம் மாறப்போகக்கூடியதா இருக்கும். பேச்சுக்கும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி காண்பீங்க. அலைச்சல் பயணங்களில் இனி அனுகூலமாகவே இருக்கும். அதே போல் ஆதாயத்தை தரக்கூடியதாகவும் இடம், நிலம் வா வாங்கியிருக்கிறவங்களுக்கு அதன் மூலமாக ஆதாயம் உண்டாகும். இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு மூலமாக உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் தர வாய்ப்பு இருக்குது. தன வரவு உண்டாகும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், உறவுகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் பேச்சுவார்த்தைகள் மூலமாக சரி செய்வீங்க. குழந்தைகள் மூலமாக நன்மை உண்டாகும். உற்சாகம், தன்னம்பிக்கையும் பெருகும். அரசு சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல் நிறைய கடன் வாங்குறதுக்கான காலமாக இருக்குமோ அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதற்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கு இனி நல்லவை எல்லாம் அமையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டோம். கடனால் பல பிரச்சனைகள் சந்தித்தவங்க இப்போது படிப்படியாக கடனை அடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடன் அதிக அளவில் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்து ஆறாம் வீட்டை குரு பார்க்கறதால கடன் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வாங்கக்கூடிய கடன்களை சுப கடன்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. திருமண யோகம் கைகூடி வரும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு வந்து சேரும் அப்படின்னு கடகராசிக்காரர்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நிறைய பலன்கள் சொல்லப்படுது. நிறைய கனவுகளோடு இந்த வருஷத்தை நீங்கள் தொடங்கி இருக்கீங்க, அடி எடுத்து வச்சுருக்கீங்க. அதனால் இந்த வருடம் உங்களுக்கு இனிமே வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சிறப்பான நாட்களாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் எதற்கும் பயந்துக்க வேண்டாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகிறது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.